வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுகமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ள பொருள் செயலினால் வரும் விளைவுகள். இந்த சிந்தனை கருத்தை வழங்கிய முதுநிலை பேராசிரியர் SR. லீலா அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி கூறி இந்த சிந்தனையை துவக்குகின்றோம். செயலினால் வரும் விளைவுகள். கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்கிறது கீதை. கடமை என்ற செயலை செய்தால் பலனாக வருவதுதான் விளைவு. விளைவு என்பது இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் என்ற நான்கில் ஒன்றாக அமையும். இயற்கை நிகழ்ச்சிகளால் தானாகவே நடைபெறும் விளைவை விதியின் விளைவு, விதி பயன் என்று சொல்லலாம். எடுத்துக்காட்டாக பூமி சுழல்வதால் ஏற்படும் விளைவு என்ன? இரவு பகல் உண்டாகுது. மனிதன் செய்யக்கூடிய செயலுக்கு வரும் விளைவு என்ன? வினையின் விளைவு, வினையின் பயன் என்று சொல்லலாம். அந்த விளைவு வெளிப்படும் காலம் எப்போ தெரியுமா? செயலுக்கு விளைவு உடனடியாக வரலாம், ஒரு நாளில் வரலாம், ஒரு மாதம் கழித்து கூட வரலாங்க, ஒரு வருடத்திற்கு பின்னும் வரலாம், 10 வருடங்களுக்கு பின்னும் வரலாம், அடுத்த தலைமுறைக்கு கூட வரலாம், மிக நீண்ட காலத்திற்கு பின்னும் வரலாம். ஆனால் விளைவு நிச்சயம் வரும். என்றோ செய்த செயலுக்கு இன்று விளைவு வரலாம், இன்று செய்த செயலுக்கு இன்றே விளைவும் வரலாம், காலையில் செய்த செயலுக்கு மாலையிலும் வரலாம். ஒருவர் செய்த செயலுக்கு விளைவு அவரது வாழ்நாளிலேயே வெளிப்படாதும் இருக்கலாம். ஆனால் அது இருப்பாக இருந்து அவரது மகனுக்கும் பேரனுக்கும் விளைவு வரலாம். ஆனால் மகனோ பேரனோ செயல் செய்யவில்லை. ஒரு செயலுக்கான பதிவு தொடர்ந்து இருக்குமானால் 7வது தலைமுறையில் கூட அதற்கான விளைவு வரும். மகாபாரதத்தில் தமது சகோதரனுக்காக பீஷ்மர் அம்பை, அம்பிகை, அம்பாலிகை என்ற மூவரையும் சிறையெடுத்து வருவார். அதில் அம்பையை அவரது தம்பி மணக்க இயலாத நிலை ஏற்படும் பொழுது அம்பை பீஷ்மரிடம் தன்னை மணந்து கொள்ளுமாறு கேட்பாள். ஆனால் அவரோ தமது தந்தைக்கு செய்த சத்தியத்திற்காக அவளை மணக்க இயலாது என்று கூறிவிடுவார். அம்பை தான் விரும்பியவனும் தன்னை மணக்க முடியாது என்று கூறிய நிலையில் பீஷ்மரும் அவளை மணக்காததால் அவள் தன்னை மாய்த்து கொள்வாள். அவள் மீண்டும் சிகண்டியாக மறுபிறவி எடுத்து வந்து பீஷ்மரை பழி தீர்க்க குருஷேத்திர போரில் அவருக்கு எதிராக வந்து நிற்பாள். ஒரு பெண்ணுக்கு எதிராக போர் புரிய மாட்டேன் என்று பீஷ்மர் கூறி ஆயுதங்களை கீழே போட்டு நிற்பார். அர்ஜுனன் சிகண்டியை முன்னிறுத்தி அவரை அம்புகளால் துளைத்து கீழே சாய்ப்பான். ஆக இவர் ஒரு செயல் செய்ததற்கு அதன் விளைவாக அம்பை சிகண்டியாக வந்து பழி தீர்ப்பாள். செய்த செயல் எப்பொழுதும் வீணாவதில்லை, விளைவு நிச்சயமாக வந்து நிற்கும். செயல் விளைவு தத்துவத்தை விஞ்ஞானிகளும் ஒத்துக்கொள்வதற்கு காரணம் உண்டுங்க. நியூட்டனோட விதி என்ன? To every action there is an equal and opposite reaction என்பதை பரிசோதனைகள் மூலம் ஏற்றுக்கொண்ட அறிவியல் அறிஞர்கள் ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு உண்டு என்ற தத்துவத்தை ஒப்புக்கொள்ளாததற்கு காரணம், செயலுக்கும் விளைவுக்கும் உள்ள தொடர்பை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆராய்ச்சிக்கான பொறுமையை இன்னும் அவர்கள் உருவாக்கி கொள்ளவில்லை. காரணம், மனிதனுடைய ஆயுள் காலம் குறைவானது. ஒரு செயல் நீண்ட காலத்திற்கு பின் விளைவாக வரும்போது செயலின் முனையை விட்டுவிட்டு விளைவின் முனையை மட்டும் பிடித்து கொள்கிறார்கள். விளைவுக்கு காரணம் பிடிபடவில்லையே என்று திகைக்கிறார்கள். தெய்வீக ஒழுங்கமைப்பை உணராமலும் உணர்ந்தும் அலட்சியம் செய்தோ அல்லது உணர்ச்சி வசப்பட்டோ துன்பம் விளைவிக்கக்கூடிய செயலை செய்து விட்டால் பிறகு அந்த செயலுக்கான விளைவிலிருந்து தப்ப முடியாதுங்க. சுவாமிஜி அதனாலதான் நல்லா உணர்ந்து நமக்கு புரியுற மாதிரி இன்னொரு கவியில ரொம்ப சிறப்பா கொடுத்திருக்காங்க. செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருக்க பயன் என்ன தவறிழைத்து பரமனை பின் வேண்டுவதால் என்று சிறப்பாக வழங்கியிருக்கிறாங்க. அதனால அருள்தந்தையோட இந்த கருத்து பதிவை அம்மா சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க லீலா அம்மா. அவங்களுக்கும் குருவுக்கும் நன்றி கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசியினாலும் உடல் நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.